Neeya Naana நிகழ்ச்சி ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக மட்டும் பார்க்கப்படாமல் சமூகத்தில் சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் நிகழ்ச்சியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியின் நேற்று ஒளிபரப்பான எபிசோடு தற்போது சமூக வலைத்தளங்கள்ல பேசும் பொருளாக மாறியிருக்கு. இயக்குனர் mariselvaraj நேற்றைய எபிசோட்ல சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டாங்க. மூட்டை தூக்கும் மாணவன், ஆட்டோ ஓட்டும் மாணவன், வாழைத்தார் சுமக்கும் மாணவன், பிரியாணி கடையில வேலை பார்க்கும் மாணவி, ஹோட்டல்ல சர்வர் வேலை பார்க்கும் மாணவி என பல தரப்பட்டவர்கள் கலந்து கொண்டு தாங்கள் படும் கஷ்டங்களை கலங்கியபடி சொல்லி பார்ப்பவர்களையும் கலங்க செய்தாங்க. அப்போது பேசிய ஒரு மாணவன் தனது அம்மாவை நல்ல இடத்துல வைத்து பார்ப்பதற்காக மூட்டை தூக்குவதாகவும் பல சமயங்கள்ல பஸ் இல்லை என்றால் மூன்று கிலோமீட்டர் வீட்டிற்கு நடந்தே செல்வேன் என்றும் கூறினார். அப்போது குறுக்கிட்ட gopinath, அப்படி நடந்து போகும்போது என்னெல்லாம் யோசிப்பீங்க என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவன் அம்மாவை நல்ல இடத்துல வைக்க வேண்டும் என்று யோசித்திருப்பதாகவும் அம்மாவிற்கு சீக்கிரமே மெத்தை வாங்கி தர வேண்டும் என்றும் சிந்தித்ததாகவும் கூறியிருந்தார். Neeya Naana நிகழ்ச்சி ஒளிபரப்பான பிறகு அந்த மாணவன் பேசிய வீடியோ சமூக வலைத்தளங்கள் முழுவதும் வைரலானது. இதையடுத்து நடிகர் Vijay தனது தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் மூலம் அந்த மாணவனுக்கு உதவியிருக்கிறார். இது குறித்து அந்த மாணவனின் தாய் ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறார்.
என் மகன் வந்து வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டு இருக்கான், படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த இதுக்காண்டி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
நடிகர் Vijay மாணவனின் இல்லத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி கொடுத்திருப்பதாகவும் மெத்தை வாங்கி கொடுத்திருப்பதாகவும் அந்த மாணவரின் தாயார் கூறியிருக்கிறாங்க. அதே போல மாணவனின் மூன்று ஆண்டுகளுக்கான படிப்பு செலவையும் தாங்களே பார்த்து கொள்வதாகவும் கூறியிருக்காங்களாம். மேலும் அந்த மாணவனின் வங்கி கணக்கிலும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டிருக்கிறதாம். இதை அந்த மாணவனின் தாய் நெகிழ்ச்சியுடன் வீடியோவில் பகிர்ந்திருக்காங்க.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது சார் தளபதி ஐயா அவங்க வந்து பார்த்து வந்து எங்களுக்கு உடனே Vijay டிவியில் இன்னைக்கு தான் ஒளிபரப்பு பண்ணாங்க. பார்த்து அரை மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எனக்கு அங்கேருந்து அவங்க செயலாளர் தளபதியோட செயலாளர் ஆனந்த் அண்ணன் பார்த்து இங்கே kovilpatti யில் இருக்கிற சுரேஷ் சத்யா அவங்ககிட்ட சொல்லி எங்கள் வீட்டுக்கு பத்து நிமிஷத்துல எங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என் மகன் எங்கள் டிவியில் பேசினா அதை அவங்க பா அவ்வளோ இதாக கவனமாக பார்த்து எங்களுக்கு எனக்கு எலும்பு தேய்மானம் இருக்கிறதுனால உடனே எனக்கு மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு மெத்தை வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டுக்கு தேவையான சாமாங்க, பலசரக்கு சாமாங்க, ஒரு மாதத்துக்கு தேவையான சாமாங்க இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. என் மகன் படிக்கிறதுக்கு மூணு வருஷத்துக்கு தேவையான காலேஜ் அவன் படித்து முடிக்க தாண்டி நாங்களே பார்த்துக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தளபதி சாருக்கு ரொம்ப நன்றி. பணம் அக்கௌண்ட்ல எங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் போட்டு விட்டுருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு என் மகன் பேசுனது அவங்க பார்ப்பாங்க, அதாவது தளபதி சார்லாம் பார்ப்பாங்க, நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. அவங்க பார்த்து அவங்க மூலியமா எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி கிடைச்சிருக்குன்னு ஒரு மாசத்துக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான சாமான், அரிசி இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போறோம்னே தெரியல. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தளபதி சார்.
மேலும் இசையமைப்பாளர் தமன் தான் அந்த மாணவனுக்கு ஒரு இருசக்கர வாகனம் வாங்கித்தர ஆசைப்படுவதாகவும் கூறி எக்ஸ் தளத்துல ஒரு பதிவையும் வெளியிட்டிருக்காங்க.